Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியான வெள்ளிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். காஞ்சிபுரம், திருப்பத்தூர், திண்டுக்கல், நாமக்கல் மாவட்டங்களில் பரவலாக கனமழை. தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். கபினி, கேஆர்எஸ் அணைகள் நிரம்பியதால் அணைக்கு வரும் தண்ணீர் அப்படியே வெளியேற்றம். கர்நாடக அணைகளிலிருந்து தமிழக காவிரியில் தொண்ணூறாயிரம் கன அடி உபரிநீர் திறப்பு. கர்நாடக அணைகளின் நீர் திறப்பை தொடர்ந்து அதிகரிப்பதால் காவிரியில் வெள்ளப்பெருக்கு. காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. எம் ஆர் விஜயபாஸ்கரை மேலும் ஒரு நாள் காவலில் எடுத்து விசாரிக்க வாங்கல் போலீசாருக்கு நீதிமன்றம் அனுமதி. எம் ஆர் விஜயபாஸ்கர் மீண்டும் சிபிசிஐடி காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை நிராகரிப்பு. திருநெல்வேலி மாநகராட்சி மேயருக்கான மறைமுக தேர்தல் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நடைபெறும். கோவை மாநகராட்சி மேயருக்கான தேர்தல் ஆகஸ்ட் ஆறாம் தேதி நடைபெறும் என தகவல். இங்கிலாந்தைப் போல் வரி செலுத்தி சோமாலியாவைப் போல் சேவைகளை பெறுகிறோம். இந்தியாவின் வரி விதிப்புகள் குறித்து ஆம் ஆத்மி எம்பி ராகவ் சாத்தன் கடும் விமர்சனம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மேலும் ஒரு வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பு. கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர் சிவா கொலையாளிகளுக்கு பணப்பரிமாற்றம் செய்ய உதவியதாக தகவல். கார்கில் போர் வெள்ளி விழா நினைவு தினத்தையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி இன்று கார்கில் பயணம். போரில் உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு கார்கில் போர் நினைவிடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மரியாதை. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் ஐக்கிய அரபு அமீரக அமைச்சர் அப்துல்லா பின் அல்மாரி சந்திப்பு. தமிழ்நாட்டில் புதிய தொழில் முதலீடுகள் மேற்கொள்வது குறித்து ஆலோசனை. சென்னையில் ஃபார்முலா ஒன் கார் பந்தயம் நடத்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். கார் பந்தயத்திற்கு ஸ்பான்சர் வழங்க நிறுவனங்களுக்கு திமுக அரசு நெருக்கடி கொடுத்திருப்பதாக குற்றச்சாட்டு. அரசியலமைப்பு அதிகார வரம்புகளை மீறிய விஷயங்களில் மாநில அரசுகள் தலையிடக்கூடாது. வெளியுறவு தொடர்பான விவகாரத்தில் கேரள அரசின் நடவடிக்கைக்கு மத்திய அரசு எச்சரிக்கை. கப்பலூர் சுங்கச்சாவடி அகற்றக் கோரி வரும் முப்பதாம் தேதி திருமங்கலம் சுற்றுவட்டார கிராமங்களில் பந்த். சுங்கச்சாவடி எதிர்ப்பு குழுவுடன் நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததால் மீண்டும் இன்று பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. தேவையான தண்ணீர் வந்தவுடன் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தொடங்க நடவடிக்கை. பவானிசாகர் அணையில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நீர்ப்பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்படும் என்று அமைச்சர் முத்துசாமி உறுதி. மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி சென்னை உட்பட பல பகுதிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆர்ப்பாட்டம். மாதம் ஒருமுறை மின்கட்டண வாக்குறுதியை திமுக அரசு ஏன் இன்னும் நிறைவேற்றவில்லை என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கேள்வி. நீட் வினாத்தாள் வழக்கில் பள்ளி அதிகாரிகள், மருத்துவ மாணவர்கள் என இதுவரை முப்பத்தி ஆறு பேர் கைது. நீட் வினாத்தாளை பெற்ற அனைத்து மாணவர்களையும் கண்டறிய சிபிஐ தீவிரம். யுபிஎஸ்சி, எஸ்எஸ்சி நடத்திய தேர்வுகளில் வினாத்தாள் கசிவு இல்லை. நாடாளுமன்றத்தில் மத்திய இணையமைச்சர் ஜிதேந்தர் சிங் விளக்கம். ஜெகன்மோகன் ரெட்டியை போதைப்பொருள் சம்பந்தப்பட்டவர்களுடன் ஒப்பிட்டு பேச்சு. சட்டமன்றத்தில் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவின் பேச்சால் சர்ச்சை. விமானங்கள் தாமதத்தால் இந்த ஆண்டு மே மாதம் வரை பதினோரு லட்சம் பயணிகள் பாதிப்பு. விமான போக்குவரத்துறை இணையமைச்சர் முரளிதர் தகவல். பெரம்பலூரில் சட்டவிரோதமாக கருவில் இருக்கும் சிசுவின் பாலினத்தை தெரிவித்தவர் கைது. மூன்று பேருக்கு வலைவீச்சு. கருவில் இருக்கும் சிசுவின் பாலினத்தை அறிய முயன்ற நான்கு கர்ப்பிணிகளிடமும் போலீசார் தீவிர விசாரணை.
வாணியம்பாடியில் பட்டப்பகலில் இருசக்கர வாகனத்திலிருந்து மூன்று லட்சம் ரூபாய் கொள்ளை. சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் கொள்ளையர்களுக்கு காவல்துறை வலைவீச்சு. வங்களாதேசத்திலிருந்து ஆறாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் மீட்பு. மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரங்கித் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார். தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வோடாஃபோன் நெட்வொர்க் நேற்று சேவை பாதிப்பு. நான்கு மணி நேரம் முடங்கிய வோடாஃபோன் நெட்வொர்க் சேவை நேற்று மாலை ஆறு மணிக்கு சீரானது குறிப்பிடத்தக்கது. மதுரையில் மின்னலில் மின்னும் திருமலைய நாயக்கர் அரண்மனை. அமைச்சர் தங்கம் தென்னரசு வீடியோ வெளியிட்டு மரபு நம் உரிமை, அதை மீட்பது தமிழரின் கடமை என பதிவு. பெரும் எதிர்பார்ப்புடன் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி கோலாகலமாக இன்று தொடக்கம். இந்திய நேரப்படி இன்று இரவு பதினோரு மணிக்கு சென்னதில் தொடக்கம் விழா. மகளிர் ஆசிய கோப்பை கிரிக்கெட் அரையிறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகள் இன்று பலப்பரீட்சை. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் நானூற்றி எண்பது குறைந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பதுக்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் எண்பத்தி ஒன்பதுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.